கனடாவில் வங்கிக் கணக்கு ஒன்றுக்குள் ஊடுருவிய கொள்ளையர்கள் பெருந்தொகை டொலர்களை திருடியுள்ளனர். கோடை காலத்தில் ஒன்லைன் மோசடி செய்பவர்கள் ஹெமில்டன் சாலை வணிக மேம்பாட்டு சங்கத்தின் வங்கிக் கணக்கில் ஊடுருவியதால் $111,000 இழப்பு ஏற்பட்டது. நிர்வாக இயக்குனர் தற்செயலாக ஒரு மோசடியில் உள்நுழைவு விவரங்களை கொடுத்தார். இதனால் குற்றவாளிகள் அவரது பணத்தை திருடினர். இயக்குனரின் சொந்த நற்சான்றிதழ்கள் பயன்படுத்தப்பட்டதால் ஸ்கோடியா பேங்க் வங்கி இதற்கு பொறுப்பல்ல என தெரிவித்துள்ளது. எனினும் தற்போது வரை திருடப்பட்ட தொகையில் $14,000 வரை மீட்கப்பட்டுள்ளது. திருடப்பட்ட நிதி வணிக வரிகள் மற்றும் நகர மானியத்திலிருந்து பெறப்பட்டதாகும். இது இந்த ஆண்டின் இறுதி வரை சமூக திட்டங்களை ஆதரிப்பதற்காக வடிவமைக்கப்பட்டது. இழப்பை கையாள ஹெமில்டன் சாலை வணிக மேம்பாட்டு சங்கத்தின் வங்கி ஊழியர்களை குறைத்து செலவுகளை குறைக்க வேண்டியிருந்தது. இந்த நிலையில் மோசடி தொடர்பில் போலீஸ் விசாரணைகளும் நடந்து வருகின்றன. எவ்வாறு இருக்க வணிக மேம்பாட்டு சங்கத்தின் வங்கி எதிர்கால மோசடிகளை தடுக்க காப்பீட்டு பாதுகாப்பை திட்டமிட்டுள்ளது. இது குறித்த தகவல்கள் எதிர்வரும் 29ஆம் திகதி குரூஜ் பொது நூலகத்தில் நடைபெறும் வருடாந்திர பொதுக்கூட்டத்தில் பகிர்ந்து கொள்ளப்படும்.